சார், இப்ப ஜி கே மணி அவர்கள் உங்க கட்சியில நீண்ட நாள் இருந்தவர், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கட்சியோட தலைவரா இருந்தவர். அவரை கட்சியை விட்டு நீக்கிறது வந்து சரியா சார்?
இல்லை, தவறு. அவர் வந்து கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவித்திருக்கிறோம். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று திரு ஜி கே மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட்டவர், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர், கட்சியினுடைய உச்சபட்ச அத்தனை அதிகாரங்களையும் அத்தனையும் அவர் வழங்கப்பட்டு இதுவரையில் செயல்பட்டு வந்தவர். ஆனாலும் அவர் சமீப காலமாக அவர் சொல்லக்கூடிய சில செய்திகள் என்பது வருத்தமளிக்கக்கூடியதாக, கட்சியினுடைய அடிப்படை விதிகளுக்கு எதிராகவும் கட்சியினுடைய நலன்களுக்கு எதிராகவும் சொல்வது என்பது சற்று வருத்தமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த முடிவை சட்டமன்ற உறுப்பினர்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த தகவல் என்பது இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ ஒரு நிறுவனர் தலைவர் அப்படிங்கிற முறையில அவங்க ஜி கே மணி அவங்கள சட்டமன்ற குழு தலைவராக டாக்டர் Ramadoss தான் நியமிச்சாங்க.
சார், அவர்
இப்போ அவங்கள நீக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இவங்க டாக்டர் அன்புமணி Ramadoss கடிதம் போதுமா இல்லைன்னா?
முன்பே முன்பே உங்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்தியிருக்கேன். கட்சியினுடைய நிறுவனருக்கு தேர்தல் எங்கள் கட்சியினுடைய விதிகளில் என்ன அதிகாரம் இருக்கிறது, கட்சியினுடைய தலைவருக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் என்பது தேர்தல் எங்களுடைய கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையில் இருக்கிறது. ஆனால் சட்டமன்ற குழு தலைவர்களை பொறுத்தவரையிலும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களே பெரும்பான்மையானவர்கள் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவரைத்தான் அந்த தலைவர் அந்த கட்சியினுடைய தலைவராக அறிவிக்க முடியும். எனவே இங்கே நான்கு பேரில் இன்றைக்கு மூன்று பேர் இணைந்து இந்த கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இது சட்டப்பூர்வமானது. இருக்கக்கூடிய பெரும்பான்மையின் அடிப்படையில் இந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது செயலாளர் அவர்களுக்கு நன்கு தெரியும், அதை அவரும் இன்றைக்கு தெளிவுபடுத்தினார். எனவே இது இந்த நேரத்தில் இந்த கடிதத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
சார் கட்சியினுடைய மூத்த தலைவர் அவர் ஜி கே மணி அவர்கள் நிறுவன தலைவருக்கு ஆதரவாக இருக்காரு அப்படிங்கிறதுக்காகவும் கட்சியை பற்றி பேசுவதற்காகவும் அவரை நீக்குவது சரியா இருக்குமா?
தேர்தல் ஆணையம்
ஏன்னா கட்சிக்காக பல ஆண்டுகள் உழைத்தவர்.
திரும்பியும் கட்சியை விட்டு நீக்கினதா சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல சட்டமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது இதா இருக்கும்.
நாங்க சொல்றோம்,
ஏன்னா மூத்த தலைவர் சட்டமன்றத்திலே அவர் மூத்த தலைவராக இருக்காரு, அவரை நீக்குவது சரியா இருக்குமா?
அதாவது ஒவ்வொருவருடைய செயல்பாடுகள், கட்சியினுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் பார்த்துதான் ஒரு கட்சியினுடைய தலைமை என்பது முடிவெடுக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த எடுக்கப்பட்ட முடிவினுடைய தகவல் என்பது தேர் நமது செயலாளர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல
தேர்தல் ஆணையத்துல என்னன்னு சொல்லி உங்க உங்களோட தரப்புக்கு நியாயம் கேட்டிருந்தீங்க. தேர்தல் ஆணையம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்கு? அது கூட ஒரு டிஸ்பியூட் இருக்க மாதிரி சொல்லிட்டு.
அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத ரிஜிஸ்டர்ட் அன்ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இவர்களை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் என்பது மிக குறி லிமிட்டட் ஸ்கோப் தான் அவங்களுக்கு இருக்கு. அதுல கட்சியினுடைய தேர்தல் போது சின்னம் ஒதுக்குவது, தேர்தலில் போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்டு பிறகு அங்கீகாரத்தை இழந்திருந்தால் அவர்களுக்கான அந்த சலுகையின் அடிப்படையில் இதற்கு முன்பு பயன்படுத்திய சின்னத்தை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் செய்கிறது. அந்த சின்னத்தை இப்பொழுது எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அந்த சின்னம் எங்களுக்கு வழங்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தால் அதற்கான அங்கீகரிக்கக்கூடிய கடிதம் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வழங்குவதற்கான அதிகாரம் என்பதும் தேர்தல் ஆணையம் அதனுடைய கட்சியினுடைய தலைவருக்கு கொடுக்கும். அதையும் கொடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று, கட்சியினுடைய அலுவலகம் எது என்பது முக்கியமானது. கட்சியினுடைய அலுவலகம் பத்து திலக் தெரு என்பதையும் தேர்தல் ஆணையம் இப்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு கட்சியினுடைய அங்கீகாரம் தொடர்பான இந்த முடிவுகளில் மருத்துவர் அன்புமணி Ramadoss அவருடைய தலைமையை தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையில் முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையிலும் மருத்துவர் அன்புமணி Ramadoss அவர்கள் அதிகாரப்பூர்வமான தலைவராக தொடர்கிறார்.
இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கைன்றது கட்சியோட நிறுவனர் மீது இருக்குமா, இல்ல இப்படி ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருக்கும்?
அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் நிறுவனராக இருக்கிறார், நிறுவனராக தொடர்கிறார். எனவே இப்பொழுது எங்களுக்கு எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சில சில குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கட்சியை பலப்படுத்தக்கூடிய வகையில், கட்சியினுடைய நிர்வாக கட்டமைப்பை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் தமிழகம் முழுவதும் மருத்துவர் அன்புமணி Ramadoss அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம் என்பது பெருமளவில் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களாகிய நீங்கள் பெருமளவில் அதை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதன் மூலமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறக்கூடிய கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும். யாருடன் கூட்டணி, எப்படி கூட்டணி அமைப்பது என்பதையெல்லாம் உரிய நேரத்தில் கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும். நன்றி.
கட்சி ஒருங்கிணைந்த பிறகு மீண்டும் ஜி கே மணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
சார், இப்ப சார் சார் பீகார் பீகார் தேர்தல்ல பீகார் தேர்தல்ல போட்டியிட போறதா சொல்லி தான் நீங்க மாம்பழம் சின்னம் பெற்றதா அருள் ஜி கே மணி அவர்கள்லாம் சொல்றாங்க. அது உண்மையா?
அதாவது அதாவது இல்ல
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
பீகார் தேர்தல்ல போட்டியிட போறதா சொல்லி தான் வாங்க
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் அங்கீகரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்கள் கட்சி டெல்லியில் தேர்தலில் போட்டியிருக்கிறது, ஆந்திராவில் போட்டியிருக்கிறார், கர்நாடகத்தில் போட்டியிருக்கிறார். எனவே இது இது ஒரு ஒரு தேர்தல் வரக்கூடிய காலங்களில் அந்த அதற்கான அந்த சின்னத்திற்கான கடிதம் கொடுப்பது என்பதும் அதற்கான கடிதங்கள் பெறுவது என்பது இயல்பான ஒன்று. எனவே பீகாரில் போட்டியிடுவது குறித்து கட்சி உரிய நேரத்தில் முடிவெடுக்கும். நன்றி.
சார். சார் இப்ப அருள் வந்து சார் அருள் வந்து நீங்க கட்சி விட்டு நீக்கிட்டேன்னு சொல்றீங்க. ஆனா அவர் கட்சியோட துணை பொதுச் செயலாளருங்கிறாரு, கட்சியோடைய செய்தி தொடர்பாளர் நான் தான் சொல்லி சொல்றாரு.
நான் மீண்டும் மீண்டும்
இப்ப நீங்க ஏதோ நடவடிக்கை எடுக்க போறீங்களா? கோர்ட்ல ஏதோ கேஸ் போடுவீங்களா?
மீண்டும் நான் சொல்றேன், பத்திரிகை நண்பர்களாகிய உங்களின் மூலமாக இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கட்சியில் அவர் பயணித்தவர், கட்சியின் மாவட்ட செயலாளராக இருந்தவர், கட்சியால் சட்டமன்ற தேர்தலில் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றவர். தற்பொழுது அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டால் தார்மீக அடிப்படையில் அவரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்று அழைப்பதே தவறானது. எனவே அது அது அந்த மாதிரியான ஒரு அவருக்கான அந்த அந்த அங்கீகாரம் என்பதையே நமது ஊடகங்கள் வழங்கிவிடக்கூடாது. அதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மீண்டும் உங்கள் மூலமாகவும் இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம். இதுபோன்று தொடர்ச்சியாக அருள் அவர்கள் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்ய வேண்டாம் என்று இதன் மூலமாக
நிறுவனருக்கு என்னதான் சார் பவர் இருக்கு கட்சியில?
சார், பதவி நீட்டிப்பு பதவி நீட்டிப்புக்காக கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் வந்து தவறானது. அன்புமணி தரப்புல செய்தது வந்து மோசடி வேலைன்னு ஜி கே மணி நேற்று மீட்டிங் கொடுத்தார்.
அதெல்லாம் அதனால அடிப்படையாக வச்சுதான் இந்த இந்த கொடுக்கப்பட்டது.
இப்ப தொடர்ந்து நீங்க நீக்கிட்டே இருக்கீங்க. நிறுவனருக்கு என்னதான் பவர் இருக்கு? உங்க உங்க தரப்பு தொடர்ந்து நீக்கிட்டே இருக்கீங்க.
உங்களுக்கு தெளிவு உங்க தெளிவுபடுத்திட்டோம். போன முறையே சொல்லிட்டோம். பைலாவில் கூட்டங்கள் நடத்துவது, மாநாடுகள் நடத்துவது, அதுல வந்து மருத்துவர் ஐயா அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் அவர் அழைக்கப்பட்டு அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்படணும். அதை நாங்கள் முறைப்படி செஞ்சுட்டு இருக்கோம். கடந்த பொதுக்குழுவில் கூட மருத்துவர் ஐயா அவர்களுக்கு முறையாக அழைப்புதல் அனுப்பப்பட்டது. நேரடியாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் அப்புறம் வந்து தபால் மூலமாகவும் நாங்கள் அந்த கடிதத்தை அனுப்பினோம். அதனைத் தொடர்ந்து அவர் வர வேண்டும், அந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு இருக்கை என்பதும் அவருக்கு வழங்கப்பட்டது.
கட்சியை ஒருங்கிணைக்க ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா திரும்ப?
எனவே முறை Okay, thank you.